ராமநாதபுரம் மாவட்டம் பனைக்குளம் நாடார்வலசையில் மதுபானக் கடையை அகற்றக்கோரி மகளிர் குழு சார்பில் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்திய நிலையில் டிசம்பர் மாதம் இறுதிக்குள் அகற்றப்படும் என தாசில்தார் உறுதியளித்துள்ளார்.
வரக்கூடிய காலங்கள் இன்னும் வந்து அதிகமாக தான் நம்ம இதை ஸ்டெப் எடுப்போம். ஆனால் அப்படி ஒரு காலகட்டம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி நமக்கு அசூரன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ஊராட்சி ஒன்றியம் அழகன்குளம் பஞ்சாயத்துக்குட்பட்ட நாடார்வலசை கிராமம் அருகில் அரசு மதுபான கடை இயங்கி வருகிறது. சுற்றிலும் கோவில்கள், கல்விக்கூடங்கள், திருமண மஹால் உள்ளன. இந்த மதுபான கடையில் மதருந்தி செல்லும் மது பிரியர்களால் பொதுமக்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதனால் நாடார் வலசையில் உள்ள மதுக்கடையை அகற்றக்கோரி கடந்த 10 ஆண்டுகளாக ஆற்றங்கரை, அழகன்குளம், புதுவலசை உள்ளிட்ட பல்வேறு கிராம மக்கள் தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம், வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறையினருக்கும் உமன் India மூவ்மெண்ட் மற்றும் மகளிர் குழுக்களின் சார்பில் மனு கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதனைத் தொடர்ந்து உமன் India மூவ்மெண்ட் மற்றும் மகளிர் குழுக்கள் நாடார் வலசையில் அரசு மதுபான கடை இயங்கி வரும் சாலையில் கடந்த 24ஆம் தேதி காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். போராட்டத்தில் பெண்கள் திரண்டு நின்று டாஸ்மாக் கடையை அகற்றக் கோரி கோஷமிட்டனர். பின்னர் அதிகாரிகள் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதன் பேரில் தங்களுக்கு நீதி கிடைக்க சமாதான பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என அறிவித்தவரின் பேரில் போராட்டத்தை கைவிட்டனர். அதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் தாசில்தார் சுவாமிநாதன் தலைமையில் நேற்று இரவு சமாதான கூட்டம் நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் அழகன்குளம் கிராமத்தைச் சேர்ந்த இரு சமுதாய தலைவர்களும் கலந்து கொண்டனர். பல்வேறு குற்றச்சாட்டுகள் தெரிவித்த நிலையில் இறுதியாக டிசம்பர் மாத இறுதிக்குள் டாஸ்மாக் கடையை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என தாசில்தார் சாமிநாதன் உறுதியளித்ததை தொடர்ந்து பேச்சுவார்த்தை முடிவடைந்தது.
விமன் India மூவ்மெண்டுடைய மாவட்ட தலைவி ரம்ஜான் பேகம் பேசுகிறேன். அழகன்குளத்தில் நாடார் வலசையில் ஒரு 10 வருஷமாக மக்கள் கோரிக்கை கொடுத்து மனு கொடுத்து எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்காத பட்சத்தில் விமன் India மூவ்மெண்டுடைய பெண்கள் முன்னாடி நின்று காத்திருப்பு போராட்டம் நடத்தணும் 24ஆம் தேதி. அதுக்கு வந்து இன்னைக்கு சக்சஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிப்போர்ட்டை வந்து நமக்கு தாசில்தார் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வந்து பேச்சுவார்த்தையில் 99% நமக்கு வந்து பாசிபிளாக வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. கலெக்டருக்கு ப்ரொபோசல் அனுப்பியிருக்காங்க, அதோடைய காப்பி எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக எடுத்துருவோம் அப்படிங்கிற சப்போர்ட்டும் நமக்கு பண்ணியிருக்காங்க. டிசம்பர் வரைக்கும் நம்மள்ட்ட டைம் கேட்டிருக்காங்க. அவங்க பேசின வரைக்கும் நமக்கு வந்து கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. 100% எடுத்துருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நாங்கள் இப்போ திரும்புகிறோம். இதை தான் நாங்கள் மக்கள்கிட்டையும் சொல்கிறதுக்கு இருக்கோம். அப்படி அவங்க ஒரு வேலை எடுக்கலைன்னா நம்ம வந்து உண்ணாவிரத போராட்டம், முற்றுகை போராட்டம், இன்னும் வந்து போராட்டத்தை முன்னெடுப்போமே தவிர நம்ம வந்து இதை வந்து இதோட விட்டுட்டு போக மாட்டோம். வரக்கூடிய காலங்கள் இன்னும் வந்து அதிகமாக தான் நம்ம இதை ஸ்டெப் எடுப்போம். ஆனால் அப்படி ஒரு காலகட்டம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி நமக்கு அசூரன்ஸ் கொடுத்துருக்காங்க.